நாகை நாடாளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் வேட்பாளர் வை செல்வராஜ் போட்டியிடுகிறார். நிலையில் காலை மேலமருதூரில் பிரச்சாரத்தை தொடங்கினார். தொடர்ந்து திருத்துறைப்பூண்டி சுற்றுவட்டார பகுதிகளான கச்சனம், ஆலத்தம்பாடி, மணலி, அம்மனூர், வரம்பியம், விட்டுக்கட்டி, கொத்தமங்கலம், எழிலூர், ஆட்டூர், திருத்துறைப்பூண்டி நகர் பகுதி, அண்ணா நகர் உள்ளிட்ட பகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். இறுதியாக இரவு நெடும்பலம் பகுதியில் பிரச்சாரம் நிறைவடைந்தது. தொடர்ந்து வாக்கு சேகரிக்க சென்ற அனைத்து இடங்களிலும் வேட்பாளர் வை செல்வராஜுக்கு பெண்கள் ஆரத்தி எடுத்தும் மாலை அணிவித்தும் மேலதாளம் முழங்க பட்டாசுகள் வெடித்து பொதுமக்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். இந்த வாக்குச் சேகரிப்பின் போது தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன், திருத்துறைப்பூண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி, உலகநாதன், சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து, ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கர், திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன், திமுக ஒன்றிய செயலாளர் பிரகாஷ், நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் ஒன்றிய செயலாளர் ஜவஹர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நகர செயலாளர் சுந்தர் உள்ளிட்ட திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சியினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர், திராவிட கழகத்தினர், மதிமுகவினர் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்தியா கூட்டணி வேட்பாளர் வை செல்வராஜ் அவருக்கு வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான வரவேற்பு ஏற்பாடு செய்த
கட்சியின் சார்பில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேராதரவோடு, விடுதலை சிறுத்தைகள் பேராதரவோடு என் முகத்துடன் இருகரங்கூப்பி.
கதிரருவால் அந்த வண்டி கொஞ்சம் முன்னாடி போப்பா சீக்கிரம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
உங்கள் அரசி நியூஸ் சேனலை பாருங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.